அம்பேத்கரின் புகழை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது நாட்டு மக்கள் ஒவ்வொருவரின் கடமை என்று மகாராஷ்டிர மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய அம்பேத்கரின் புகழுக்கு யாரும் களங்கம் விளைவிக்க கூடாது என்று கூறினார்.
Ambedkar அவர்கள் மிக பெரிதாக மதிக்கக்கூடிய ஒரு தலைவர். அவருடைய புகழ் என்றைக்கும் ஜீவிதமாய் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும். அவருடைய புகழை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வது அவர் இந்திய தேசத்துக்கு தந்திருக்கின்ற அந்த மகத்தான கான்ட்ரிபியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையே தந்தவர். அதனால் தான் இன்றைக்கும் நம்முடைய நாட்டில் இந்திரா காந்தி அவர்களால் கூட இந்த ஜனநாயகத்தை அசைத்து பார்க்க இயலவில்லை. அத்தகைய ஒரு மகத்தான மனிதருடைய புகழுக்கு நாம் ஒருபோதும் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடாது.